ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறோம். சில பிரச்சனைகளை நம்மளால் தீர்த்துக்க முடியறது. ஆனால் சில பிரச்சனைகளை எவ்வளவு போராடினாலும் தீர்வு கிடைக்க மாட்டேங்கிறது. அந்த மாதிரி பிரச்சனைகளை சில பரிகாரங்கள் மூலம் நிவர்த்தி செஞ்சு நம்மளை பிரச்சனைகள்லேருந்து வெளியில் கொண்டு வந்திருக்கார் மகா பெரியவா. ஒரு முறை ஒரு செல்வந்தர் மகா சுவாமிகளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அவருக்கு எதிராக சில எதிரிகள்லாம் சொத்து வழக்கு ஒன்று போட்டிருந்தா. அந்த வழக்கில் வணிகர் பக்கம் நியாயம் இருக்கிறது தெரிஞ்சிருந்தும் எதிரிகள் பொய் வழக்கு போட்டிருந்தா. அது மட்டும் இல்லாமல் அந்த எதிரிகள் வேணும்னு ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தில் வழக்கை ஒத்தி போட்டு ஒத்தி போட்டு வாய்தா வாங்கிட்டே இருந்தா. இதனால் மகாசுவாமியோட மெய்யன்பரான அந்த வணிகர் மன உளைச்சலுக்கும் பண நஷ்டத்துக்கும் ஆளாகி இருந்தார். அவரோட குறையை கேட்டதும் சுவாமிகள் அந்த குறை தீர்றதுக்கு பரிகாரம் ஒன்று அவருக்கு சொன்னார். அப்போது பங்குனி மாதம், அதனால் திருவாரூர் தியாகராஜ பெருமான் திருக்கோவிலில் திருத்தேர் உற்சவம் நடக்கிறதுக்கு இருந்தது. சுவாமிகள் அந்த வணிகர்கிட்ட, இப்போ திருவாரூரில் தேரோட்டம் தொடங்க போகிறது, முதல்ல நீ திருவாரூருக்கு போய் அந்த திருத்தேரை வடம் பிடிச்சி இழு, உனக்கு நல்லதே நடக்கும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினார். அந்த வணிகர் மகாபெரிவாளோட ஆணைப்படி தேரோட்டத்தில் கலந்துட்டு தேரை வடம் பிடிச்சி இழுத்து முடித்தார். இந்த பரிகாரத்தை அவர் செஞ்சு முடித்த உடனே சில நாட்கள்லேயே வழக்கு நீதிமன்ற விசாரணைக்கு வந்தது. இந்த முறை வழக்கு ஒத்தி வைக்கப்படாமல் அன்னிக்கே விசாரணை நடந்து முடிஞ்சதோட அன்னிக்கே வணிகருக்கு சாதகமாக தீர்ப்பும் வழங்கப்பட்டது. அவரும் தன்னோட பூர்வ ஜென்ம வினையால் தமக்கு ஏற்பட்ட இந்த இக்கட்டிலேருந்து விடுபட்டார். இந்த மாதிரி சுவாமிகள் பலருக்கு பல பரிகாரங்களை சொல்லி ஏராளமான உதவிகளை செஞ்சு ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். சுவாமிகள் முக்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட அவர் அருவ அருள் நிலையில் எண்ணற்றோருக்கு உதவிகள் செஞ்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் இருக்கார். அது இன்னைக்கு கூட கண்கூடாக நடந்துட்டு இருக்கக்கூடிய உண்மை. அவருடைய பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.